அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த சந்தேகத்துக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. நிறைய பெண்கள் விளக்குக்கு பொட்டு வைப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரணமான ஒரு விஷயமா தோணலாம், என்ன விளக்குக்கு பொட்டு வைக்கிறது தெரியாதா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுலேயும் சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா சில விஷயங்களை இப்படி தான் செய்யணும்னு நியதிகள் இருக்கும்போது நம்ம வந்து அதை மீறி செய்வது நல்லது கிடையாது. ஒவ்வொரு பெண்களுக்கும் தேவையான ஒரு முக்கியமான பதிவு. இதில் பொட்டு வைப்பதையும் சேர்த்து இன்னும் சில கூடுதல் தகவல்களையும் உங்ககிட்ட சொல்லவிருக்கிறேன். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கங்க. சில பேர் வீட்டில் கஜலட்சுமி விளக்கு இருக்கலாம், சில பேர் வீட்டில் காமாட்சி அம்மன் கரும்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கலாம். எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தினம்தோறும் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய தட்டை பற்றி நான் பேசிடுறேன். இந்த தட்டு வந்து நம்ம இது நீங்கள் பிராஸ் விளக்கு பயன்படுத்தும் போது எவர் சில்வர் தட்டை எக்காரணம் கொண்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. பிராஸ் தட்டு தான் பயன்படுத்தணும். அதை மாதிரி சைஸ் வந்து கொஞ்சம் இந்த விளக்கை விட பெருசாக நல்லா அகலமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம பூக்கள் வைக்கலாம், அல்லது வந்து நம்ம காசு சில்லற காசு வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதோட அளவு வந்து இருக்கணும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ விளக்கு வாங்கும் போதே நம்ம வந்து இந்த அரும்புகளோட எண்ணிக்கையை பார்த்துருப்போம். வா போ வா போ அப்படின்னு கவுண்ட் பண்ணும்போது கடைசியாக வந்து முடியும் போது வா அப்படிங்கிறதுல வந்து முடியணும், சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை, இப்போ நாளைக்கு பூஜை பண்ண போகிறோம்னா வியாழக்கிழமை பகல் நேரத்திலே நம்ம விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பொட்டு வைக்கும்பொழுது நல்ல சுத்தமான மஞ்சளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கூட நம்ம வேறு வாசனை பொருள்கள் கலந்துக்கிறதுனா கலந்துக்கலாம். என்ன நான் இப்போ கலந்துக்க போகிறேன்னா, நான் வீட்டிலே ரெடி பண்ண இந்த நறுமண பொடி, நல்ல வாசனை, இந்த பாக்ஸை திறந்தாலே அப்படி ஒரு வாசனை வரும். இதை வந்து கிராம்பு, பெருஞ்சீரகம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணது. நான் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பூஜை ரூமில் வச்சுப்பேன், மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இதை வந்து நான் கொஞ்சம் இதை இந்த மஞ்சளோட எப்பொழுதுமே வார வாரமே நான் கொஞ்சம் கலந்துப்பேன். சில பேர் ஜவ்வாது கலந்துப்பாங்க. இதை நம்ம கலந்து நம்ம பொட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லாவே நம்மளுக்கு வந்து பொட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து குழைக்கிறதுக்கு நான் தண்ணீரை விட இதை மாதிரி பன்னீர் எடுத்துக்கிட்டு இதை குழைச்சி நம்ம வந்து இப்போ வைக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போது தட்டில் நான் வந்து 5 பொட்டு வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 5 பொட்டு, இல்லை உங்களுக்கு சின்ன சைஸ்னால் 3, 5 அப்படிங்கிற ஒற்றைப்படையில் எண்ணில் தாங்க நீங்கள் வைக்கணும். இப்போ நம்ம விளக்கு எடுத்துக்கிட்டோம்னா விளக்குல நம்ம பொட்டு வைக்கும்போது எப்பொழுதுமே கீழே இந்த பகுதியிலேருந்து தான் அடுத்து இங்கே, அதுக்கப்புறம் இங்கே, இங்கெல்லாம் வைக்கணும். முதல்ல எடுத்ததும் நம்ம மேலே வைப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நான் வைக்கிறேன் பொட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே 2 சைடும்.
அதுக்கப்புறம் இங்கே இந்த இது மாதிரி இருக்கு இல்லையா, இங்கே 2. ஸோ முதல்ல கீழே, அடுத்து இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம மேலே போயிட்டே இருக்கணும். அடுத்து நம்ம இங்கே பாதத்தில் ஒன்று, இந்த 2 யானைக்கிட்டேயும் ஒரு ஒரு பொட்டு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு வச்சுட்டு சைடில் வந்து இங்கே சில பேர் பொட்டு வைப்பாங்க, சில பேர் இப்படி வந்து முழுவதுமாக பூசுவாங்க. நாங்கள் வந்து இப்படி முழுவதுமாக தான் பூசுவோம். இதை வந்து நம்ம ஒரு பொட்டு அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே முழுவதுமாக பூசிட்டேன். அடுத்தது நம்ம பின்னடியும் வந்து இங்கே இருக்கு இல்லையா, இங்கே வந்து நம்ம ஒரு பொட்டு வச்சுக்கணும். ஸோ நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா எத்தனை பொட்டுன்னு பார்த்தீங்கன்னா கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 வருது இல்லையா. இங்கே கீழே பாதத்தில் ஒரு பொட்டு. ஸோ 13 பொட்டுகள் கணக்கு. அப்போ தட்லேயும் நம்ம ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பொட்டு வைக்கிறோம், இங்கே விளக்குலேயும் நம்ம ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பொட்டு வைக்கிறோம். அதுவும் நீங்கள் கீழே இருந்து தான் மேலே வச்சுக்கிட்டு போகணும், அதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே குங்குமத்தையும் நம்ம வச்சிடலாம். இப்போது நம்ம ரொம்ப அழகாக பொட்டெல்லாம் வச்சாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப ரம்யமாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் தான் நான் இப்போ விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் விட்டாலும் அது வந்து ஒரு எண்ணெயாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூட்டு எண்ணெய்லாம் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நெய் வந்து ரொம்ப காஸ்ட்லி. தினந்தோறும் நம்ம சுத்தமான பசுநெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது முடியாத காரியம். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கடையில் வாங்குறீங்கனாலும் அந்த தீபம் ஆயில்லாம் விற்கிறாங்க இல்லையா, அது வந்து நல்ல எண்ணெயா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதற்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் விட்டாச்சு, திரி போட்டாச்சு, இதற்கு மேலே வந்து பூவும் வச்சிடுங்க. இப்போ நிறைய பேர் ஒரு விளக்கு ஏற்றலாமா ரெண்டு விளக்கு ஏற்றலாமா அப்படின்லாம் சில சந்தேகம் கேட்குறாங்க. இப்போ திருமணத்தப்ப நமக்கு ஒரு விளக்கு கொடுத்தாங்கன்னா அடுத்து நம்ம வந்து புது வீடு கட்டிட்டு போனால் கிரகப்பிரவேசத்தில் அம்மா வீட்டு சைட்லேருந்து ஒரு விளக்கு தருவாங்க. அப்படி நம்ம அந்த விளக்கெல்லாம் நம்ம எடுத்து ஷெல்ஃப்லலாம் வச்சிடக்கூடாது, லேஃப்டில் பரன்லாம் வச்சிடக்கூடாது. அந்த ரெண்டு தீபத்தையுமே நம்ம ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இந்த தருணத்தில் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்மளோட மாமியார் விளக்கு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்ம எல்லாருமே கூட்டு குடும்பமாக வாழறோம். மாமியாருக்கு அவங்க அம்மா வீட்டில் தந்த விளக்கு வந்து அவங்க ஏற்றிட்டு இருப்பாங்க. இப்போ இன்கேஸ் வந்து அவங்க மாமியார் வந்து தவறிட்டாங்க அப்படின்னா அந்த விளக்கை நம்ம தொடர்ந்து பூஜை ரூமில் ஏற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படி ஏற்றுவது நல்லது கிடையாதுங்க. அந்த விளக்கை நீங்கள் வந்து விளக்கு கடையில் வந்து விலைக்கு போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த வெயிட்டுக்கு வேறு ஏதாவது பூஜை பொருட்கள் உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுதான் வந்து சரியான முறை. இப்போ நம்ம ஒரு விளக்கு ஏற்றிட்டு இருக்கோம், நம் கல்யாணத்துக்கு ஒரு விளக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு விளக்கு. இப்போ உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா உங்கள் மருமகள் கொண்டு வர விளக்கு சேர்த்து 3 விளக்காக நீங்கள் ஏற்றலாம். அப்படி தான் வந்து ஏற்றுவது முறையும் கூட. அதனால் நீங்களும் அப்படியே ஏற்றுங்க. இப்போ வந்து இந்த தட்டு இருக்குது இல்லையா, அந்த தட்டை நம்ம எப்பொழுதுமே காலியாக வச்சுருக்கக்கூடாது, எம்டியாக இருக்கக்கூடாது. நான் வந்து எனக்கு விளக்கு வாங்கும் போதே ஒரு பித்தளை, அதாவது பிராஸில் வந்து ஒரு நாணயம் கொடுத்தாங்க, அதை வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அவசியம் இந்த 1 ரூபாயையாவது நீங்கள் இந்த தட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெறுமனே வைப்பது நல்லது கிடையாது. சில பேர் வந்து அச்சதை பயன்படுத்துவாங்க, தட்டில் விளக்குக்கு கீழே அச்சதை பயன்படுத்துவாங்க. இல்லை நீங்கள் இந்த மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை வந்து தட்டில் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி, இப்போ அடுத்த வாரம் நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்கன்னா விளக்கை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப அந்த 1 ரூபாயை வச்சுட்டு கொஞ்சம் பூக்களும் அதில் வந்து போட்டுடுங்க. பூக்களும் போட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். இப்போது நம்ம ரொம்ப அழகாக விளக்கை ஏற்றியாச்சுங்க. இந்த விளக்கை ஏற்றும் பொழுது திருவிளக்கே போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லலாம். அல்லது உங்களுடைய குலதெய்வம் பேரை உச்சரித்து நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களும் விளக்கேற்றலாம். பெண்கள் ஏற்ற முடியாத காலத்தில் ஆண்களும் விளக்கேற்றலாம். அதை மாதிரி இதை நீங்கள் குளிர்விக்கும் பொழுது நீங்கள் வந்து புஷ்பத்தால் குளிர்விக்கலாம். அல்லது வந்து அந்த கொடுத்துருப்பாங்க இல்லையா தூண்டில், அந்த குச்சி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதால் நீங்கள் வந்து குளிர்விக்கலாம். அது நம்மளோட விருப்பம். சில பேர் பூவால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றியாச்சு. தீபத்தை ஏற்றும் பொழுது பெண்கள் எப்பொழுதும் பொட்டு வச்சுக்கிட்டு தலையெல்லாம் அழகாக வாரிட்டு கைகளில் எப்பொழுதுமே கண்ணாடி வளையல் அப்படிங்கிறத அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. அது வந்து ஒரு நல்ல மங்களத்தை உங்களுக்கு உண்டாக்கும். திருவிளக்கே போற்றி, திருவிளக்கு தாயே போற்றி, திருவிளக்கு தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். உங்களுடைய குலதெய்வம் பேரை உச்சரிச்சுக்கிட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஆண்களும் விளக்கேற்றலாம். அதை மாதிரி விளக்க குளிர்விக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாதுங்க. இதை மாதிரி நீங்கள் தினம்தோறுமே 5:30லேருந்து 6 மணிக்குள்ளார தீபம் ஏற்றி பாருங்கள். அதை மாதிரி வாரம் ஒரு முறை சுத்தப்படுத்தி எப்பொழுதுமே பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பச்சை நிறம்லாம் படிய விடாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்களே உணரலாம். ஏன்னா விளக்கேற்றின வீடு வீணாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.